மீட்பரும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக ஏசாயாவின் புஸ்தகம் 48ஆம் அதிகாரம் 21வது வசனம். ஏசாயா 48:21. அவர் அவர்களை வனாந்தரங்களில் நடத்தும்போது அவர்களுக்கு தாகவிடாய் இருந்தது இல்லை. கர்த்தர் அவர்களை வனாந்தரத்தில் நடத்தும்போது அவர்களுக்கு தாகம் எடுக்கவில்லை என்று வாசிக்கிறோம். நம்மை நடத்துகிறவர் ஒருவர் இருக்கிறார். அவர் நம்மை நடத்துவதற்கு 100% நம்மை விட்டு கொடுத்து விட வேண்டும். ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் நீர் என்னை நடத்தும், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவதாக அப்படின்னு ஜெபம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்முடைய யோசனைகளை கொண்டு அவரிடத்துல புகுத்தக்கூடாது. நம்முடைய ஆலோசனைகளை அவருக்கு சொல்லி கொடுக்கக்கூடாது. உம்முடைய சித்தம் போல் என்னை நடத்தும் என்று சொல்லிவிட்டு விட்டுவிட வேண்டும். ஒரு நபர் தன்னுடைய விலையுயர்ந்த காரை பராமரித்து ஓட்டுவதற்காக ஒரு நல்ல டிரைவரை கண்டுபிடித்து அவரோடு பயணப்படுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான டிரைவர், பல வருடங்கள் ஓட்டிய அனுபவம் உள்ளவர், பலவிதமான வாகனங்களை இயக்கியவர். இந்த ஓனர் முன்னால் உட்கார்ந்திருக்கிறாரு, ஒரு தூர பயணம் செல்ல இருக்கிறார்கள். அப்பொழுது இந்த ஓனர் அவரிடத்துல, தம்பி 80ல் போங்க, தம்பி 100ல் போங்க, தம்பி முன்னால் வேகத்தடை வருது, தம்பி முன்னால் பஸ் வருது, பஸ் வருது, பஸ் வருது, இந்த பக்கம் பள்ளம் பள்ளம் பள்ளம், பார்த்து பார்த்து இப்படியே சொல்லிக்கிட்டே வந்தாருன்னா ஒரு வண்டியை ஒரு ஓரமாக நிப்பாட்டி சாவியை கையில் கொடுத்து நீங்களே ஓட்டிட்டு போங்க சார்னு சொல்லிடுவார். அவர் மேலே நம்பிக்கையை வச்சுட்டு பேசாமல் இருக்கணும். ஒரு ட்ரெயின் இயக்குகிற லோக்கோ பைலட்டை போய் ஏதாவது ஆலோசனை சொல்ல முடியுமா? அல்லது பஸ் ஓட்டுகிற டிரைவரை பார்த்து நீங்கள் இப்படி ஓட்டுங்க அப்படி ஓட்டுங்க முன்னால் உட்காந்து சொல்ல முடியுமா? இப்படித்தான் பல நேரங்களை நாம் ஆண்டவருக்கு ஐடியா கொடுத்துட்டு இருக்கிறோம். இங்கே வாசிக்கிறோம், அவர் தமது ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தின பொழுது அவர்களுக்கு தாகமே இல்லை. அப்படி தாகப்படும் பொழுது கண்மலையிலிருந்து அவர்களுக்கு தண்ணீரை கொடுத்தார் என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில தேவன் முழுவதும் ஆளுகை செய்ய நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். அது நாம இருக்கட்டும், நம்முடைய தொழிலாக இருக்கட்டும், நம்முடைய பிள்ளைகளின் படிப்பாக இருக்கட்டும், அது வேலை விஷயமாக இருக்கட்டும், குறிப்பாக திருமண காரியங்களாக இருக்கட்டும், புதிய தொழில் உருவாக்குகிற காரியமாக இருக்கட்டும், தேவனுடைய ஆலோசனைக்கு அப்படியே நம்ம ஒப்பு கொடுத்து உம்முடைய திட்டத்தின்படி நடத்தும். சில நேரங்களில் தேவன் நமக்கு நல்ல ஆலோசனைகளை கொண்டு வரும்போது நம்ம உள்ள புகுந்து இது அப்படி இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லை, இப்படி இல்லைன்னு சொல்லி நினைச்சிடுறோம். தேவ திட்டத்தையே நம்ம ஒன்றுமில்லா போக பண்ணிடுறோம். அப்போ ஆண்டவர் நினைப்பார், எத்தனையோ முறை உனக்கு நான் வாய்ப்பு கொடுத்தேன்ப்பா, நீயா கெடுத்துக்கிட்டேன்னு சொல்லி. ஆபிரகாம் தன்னுடைய மகனாகிய ஈசாக்குக்கு எப்படியாவது தன் காலத்தில் ஒரு நல்ல பெண்ணை பார்த்துடணும்னு சொல்லி தன்னுடைய வீட்டில் இருந்த ஒரு மூத்த ஊழியக்காரனாகிய எலியேசர் இடத்திலே அந்த பொறுப்பை கொடுக்கிறார். நீ போய் என் மகனுக்கு இன்னாரிடத்துல போய் ஒரு நல்ல பெண்ணை பார்த்துட்டு வந்துரு. இது ஒரு பெரிய உத்தரவாதம். ஏதாவது இதுல சிக்கல் நடந்தா, தப்பு நடந்தா எலியேசர் மேலதான் கம்ப்ளைண்ட் வரும். நீ தானப்பா பொண்ணு பார்த்த. இதுக்கு தான் நான் பொதுவாக அந்த பெண்ணு மாப்பிள்ளை விஷயங்களை தலையிடுறதே கிடையாது. ஜெபம் பண்ணுவேன். யாராவது தகவல் சொன்னால் ஆண்டவரே அவர்களுக்கு ஒரு நல்ல திருமண வாழ்க்கை அமையணும், நல்லா ஜெபம் பண்ணுவேன். இந்த எலியேசருக்கு இது ஒரு பெரிய பொறுப்பு, ஒரு நல்ல பெண்ணை பார்த்துட்டு வரணும்னு சொல்லி. அப்போ அவர் என்ன பண்றாரு? முதலாவது ஜெபம் பண்றாரு. ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கிறார். ஆண்டவரே, நான் என் எஜமானுடைய குமாரனுக்கு ஒரு நல்ல பெண்ணை பார்த்துட்டு வருவதற்கு நீங்க எனக்கு ஆலோசனை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை நான் நினைத்தது இப்படி போவது உமக்கு சித்தமா இருந்தால் அதை வாய்க்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அதன்படியே அவருக்கு அங்கே நல்ல ஒரு ரெபேக்காளை அவர் கண்டுபிடிக்கிறார். அப்போ அவர் சொல்றாரு, என்னை நேர் வழியிலே நடத்தி வந்த தேவன் என்று சொல்லுகிறார். ரெபேக்காளை ஈசாக்குக்கு துணையாக கண்டுபிடிப்பதற்கு என்னை நேர்வழியிலே நடத்தி வந்த தேவன் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, தேவன் நம்மை நடத்துவதற்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். ரூத் முதல் முறையாக இஸ்ரவேல் தேசத்துக்கு பெத்லகேமுக்கு வந்துவிட்டு தற்செயலாக ஒரு வயலுக்குள் நுழைந்தால் அது போவாசுடையதாய் இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் தேவ சித்தம்.
வீட்டில் ஜெபம் பண்ணிட்டு வந்திருப்பா, அல்லது மாமி ஆலோசனை சொல்லிட்டு கொடுத்து அனுப்பியிருப்பாங்க, இப்படி இப்படி இருமா, அப்படி இருமா, அப்படி இருமான்னு. ஏன்னா அவள் இந்த வீட்டுக்கு வந்து ரட்சிக்கப்பட்டு விட்டாள், மனம் திரும்பி விட்டாள். ஆகையினால அவளுக்கு ஒரு நம்பிக்கை, நான் போய் உழைச்சிட்டு வரேன், நான் போய் வேலை பார்த்துட்டு வரேன் அத்தைன்னு சொல்லிட்டு போனா பாருங்க, கரெக்டாக ஆண்டவர் போவாசுடைய வயலுக்குள்ள கொண்டு போனாரு. வேலைக்காரியா போனா எஜமாட்டியா மாற கர்த்தர் கிருபை செய்தார். எனவே தேவன் நம்மை நடத்தினால் நமக்கு குறையே இருக்காது. தேவன் நம் கைப்பிடித்து விட்டால் அதில் ஆக்சிடென்டே வராது. தேவன் நம்ம கூட இருந்தா தடையே நமக்கு வராது. எனவே உங்களையும் உங்கள் வாழ்க்கையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் எதிர்காலங்களையும் தேவன் நடத்தும்படி ஒப்பு கொடுங்கள். தேவனுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்கள். தேவனுக்கே ஆலோசனை கொடுக்கிற நபராய் இராதபடி, தேவனே நீங்க நடத்துங்க, இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்திரத்துல நடத்துனீங்க, உங்களுக்கு குறைவே இல்லை, கால் வீங்கலை, வஸ்திரம் பழசா போகல, எனவே நீங்க என்னையும் நடத்துங்கப்பா. அவர்கிட்ட விட்டு கொடுத்துட்டீங்கன்னா அவர் வெயிலுக்கு மேக ஸ்தம்பமா இருப்பாரு, இரவுக்கு அக்கினி ஸ்தம்பமா இருப்பார், வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலாக இருப்பார். சூழ்நிலைகளுக்கு ஏற்ற நபராக அவர் உங்களை அற்புதமாக நடத்தி செல்வார். எனவே உங்கள் தொழிலையும் வாழ்க்கையும் எதிர்காலத்தையும் ஊழியத்தையும் தேவ சித்தத்துக்கு ஒப்புக் கொடுங்கள். அவர் உங்களை நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். நீர் இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தின பொழுது அவர்களுக்கு குறைவில்லாமல் இருந்தது என்று நாங்கள் வாசிக்கிறோம். எனவே நீரே எங்கள் பிள்ளைகளை நடத்தும், உம்முடைய சித்தம் அவருடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும். நாங்கள் உமக்கு சொல்லிக் கொடுக்கிறவர்களாய், நாங்கள் அதிக பிரசங்கியாக இருக்கக்கூடாது ஆண்டவரே. எங்கள் திட்டம், எங்கள் ஆலோசனை, எங்கள் ஆசையெல்லாம் நாங்கள் ஒழித்து விட்டு உம்முடைய ஆசை நிறைவேற எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. Have a nice day.